PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே எதிரும் புதிருமாக இரட்டை வேடத்தில் மோதும் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றியா தோல்வியா அந்த திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். இரட்டை வேடத்தில் கேப்டன் மோதும் திரைப்படங்களை வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமாக ராமன் ஸ்ரீ ராமன் என்ற திரைப்படம் 1985இல் பிரசாத் டி இயக்கத்தில் வெளிவந்தது. இசை சிவாஜி ராஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டையராக நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சத்யராஜ், வனிதா, ஜோதி, செந்தில், கவுண்டமணி போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒருவர் மிக சிறப்பான ஒரு நல்லவராக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவார். அவர் செய்த தப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் மாட்டிக்கிடுவார். நிறைய தப்பு தண்டால்களை பார்த்தீங்கன்னா ராமன் ஸ்ரீ ராமன் ரெண்டு பேருமே பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகி போகும்போதுன்னா தன்னோட மனைவிக்கே இதில் யார் ராமன் யார் ஸ்ரீராமங்கிற தெரிகிற அளவுக்கு ஒரு அருமையான கதைக்களமாக அமைந்த இந்த திரைப்படம் தான். இருவருமே ஒரு கட்டத்தில் ஃபைட் சீன்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மோதி இருப்பாங்க. சிறைச்சாலையில் அடைக்க போதும் பார்த்தீங்கன்னா நான் தான் நான் தான் சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான ஒரு கதாபாத்திரமாக ராமன் ஸ்ரீராமன் திரைப்படம் அமைந்திருந்தது. இந்த திரைப்படத்தில் இரட்டையர்கள் மோதும் கதாபாத்திரம் என்பது மிக அருமையாக நிறைய திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தில் இரட்டையர்கள் மோதுவது என்பது மிக துல்லியமாக இந்த திரைப்படத்தில் காமிச்சிருவாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இளமை தோட்டத்தில் முதல் முதல்ல இரட்டை வேடத்தில் நடித்து மோதும் காட்சிகள் சிறப்பாக அமைஞ்ச இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் சொல்ல முடியும். ஆனால் இரட்டை கதாபாத்திரத்தில் ஓரளவு சூப்பராக ஒரு வசூலையும் கொடுத்திருக்கு. ஒரு ஆவரேஜாக இருந்தாலும் இந்த திரைப்படம் பார்ப்பதற்கு மிக அருமையாக ஒரு திரைப்படமாக ரசிகர் மட்டிலும் திரையரங்கிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ராமன் ஸ்ரீராமன் இரட்டையர்கள் கதாபாத்திரத்தில் முதல் முதல் நடித்து மோதும் கதாபாத்திரமாக மிக எதிர்முதிரமாக நடந்த ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தர்மம் வெல்லும் 1989ஆம் ஆண்டு கே. ரங்கராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். சுஜாதா மற்றும் கௌதமி, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தந்தை மகன் என இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இரட்டை கதாபாத்திரம் என்பது இருவருக்கும் மோதும் காட்சிகள் என்பது இருவருமே அவரை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வருவாப்புல. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இரட்டை கதாபாத்திரம் என்பது துல்லியமாக அமைந்திருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்மிதிரை வினையாக தான் அமைக்கும். தன்னோட அம்மா தன்னோட தங்கச்சிகளை கெடுக்க வந்த அந்த 6-7 பேரை கொலை பண்ணிடுவாங்க. அந்த கதாபாத்திரத்தை கொண்டு தான் தன் அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி தன்னோட அப்பாவை ஒரு எதிரியாக இந்த திரைப்படத்தில் பார்ப்பார். ஆனால் படத்தில் இருக்க பாடல் எல்லாமே ஓரளவு இருந்தது. இந்த திரைப்படம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திரைப்படம் தோல்விலாம் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது.
இந்த திரைப்படத்தில் தந்தை மகன் இருவருக்குமே நடக்கும் ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு சொல்லி தன்னோட அப்பாவே அடிக்கிற அளவுக்கு அந்த ரேஞ்சில் உள்ளே வந்துடுவார். அவர் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு தன்னோட அம்மாவை ஸ்டேஷன்ல இருந்து கடத்தி கொண்டு போயிடுவார். கடத்தி வச்சு அதில் சோக பாடல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்க்கு இணையான ஒரு பாடல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. தர்மம் வெல்லும் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய அளவுக்கு கேப்டன் இரட்டை வேடத்தில் கலக்கிய தர்ம வெல்லும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராஜதுரை. இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில் இந்த திரைப்படத்தில் சிவரஞ்சனி, ஜெயசுதா மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என இருவரும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கதாபாத்திரத்தில் கேப்டன் அவர்கள் சிறு குழந்தையில இது பண்ணுவார். அதில் ஆனந்தராஜ் அவர்களை அடிச்சு பிடிச்சி துவம்சம் பண்ணி ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணிடுவார். இவரை பழி வாங்கிறதுக்கு ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்து அந்த குட்டி கேப்டனை எடுத்து கொண்டு வளர்ப்பார். அதில் எதிரும் புதிருமாக பார்ல உடைச்சிருவார். நிறைய ஃபைட் சீன்கள்லாம் அந்த அளவுக்கு ஒரு எதிரும் புதிருமான ஒரு காரசாரமாக இருக்கும். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் உள்ளேயே அவரை கெட்டி போட்டு தொங்க விட்டு அட்டி நொறுக்கிடுவார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்னோட பிள்ளைன்னு தெரிஞ்சுமே அடிப்பார். ஏன்னா அவர் செய்த தவறுன்னு சேர்ந்தோடனே தட்டி கேட்கிற அளவுக்கு ராஜதுரை திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கும். ஆனால் ராஜதுரை திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 78 நாள் 80 நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் தோல்வி படம்னு சொல்லுவாங்க. ஆனால் தோல்வியெல்லாம் கிடையாது. இந்த தர்மம் வெல்லும் ராஜதுரை திரைப்படம் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும் கான்செப்ட். ஆனால் இந்த திரைப்படத்தோட கதைகளங்கள் வேற, உட்கருக்கிறது வேற. அந்த அளவுக்கு ஒரு சுவையான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். ராஜதுரை திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சரமாரியாக ஒரு தாறுமாறான ஒரு வெற்றி திரைப்படம் என்று எதிர்பார்த்தா, ஆனால் அந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. ராஜதுரை இது ஒரு ஆவரேஜ் தான். அடுத்த திரைப்படமாக வீரம் விளைஞ்ச மண்ணு 1998ஆம் ஆண்டு கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் தேவா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் குஷ்பு, ரோஜா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட இளையில பார்த்தீங்கன்னா ஜேசனில் அந்த இதில் பிறந்துரும், குழந்தை பிறந்த உடனே அதை எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து மணிவண்ணன்ட்ட கொடுப்பாப்புல. அந்த குழந்தை தான் அது ஒரு பெரிய அதிகாரி ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்கிற மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பிடிக்கிறதுக்கு அவங்களோட தங்கச்சி சென்டிமெண்ட்டில் அந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் தங்கச்சியை கொலை பண்ணவங்கள திரும்ப அரெஸ்ட் பண்ணணும், எம்எல்ஏ இருப்பார் ராதாரவியை. அந்த அளவுக்கு ஒரு எதிரும் புதிருமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. நான் உங்களை எப்படியும் அரெஸ்ட் பண்ணுவேன், உங்களை இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சின்ன கேப்டன் பேசும்போது அதுலேயும் ரெண்டு பேருக்கும் எதிரும் புதிருமான வாக்குவாதங்கள் நடக்கும். அந்த அளவுக்கு வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் ஒரு நல்ல வசூல் தான். ஏன்னா 50 நாள் ஓடியது என்பது இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படம் தான். வீரம் விளைஞ்ச மண்ணு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு படமும் சரி பாடலும் மிக அருமையாக கொடுத்திருப்பாரு கஸ்தூரி ராஜா அவர்கள். தேவா இசையில என்னமே தூள் பறக்கிற அளவுக்கு கேப்டன் திரைப்படங்கள் நடிச்சிருக்கும். இந்த திரைப்படமும் ஓரளவு பார்த்தீங்கன்னா நல்லா வசூலை கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான இது கொடுத்தது. ரோஜா மற்றும் சின்ன கேப்டன் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அப்பா பிள்ளைக்கு வந்து குஷ்பு மற்றும் இவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. வாயை கொஞ்சம் மூடி கொடி வாழ மாட்டேன் என்ற பாட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். படமும் ஓரளவு ஆவரேஜ் தான். அடுத்த திரைப்படமாக சிம்மாசனம் 2000 ஆண்டு ஈஸ்வரன் இயக்கத்தில் வெளிவந்தது. எஸ் ஏ ராஜகுமார் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். இதில் 3 வேடம் என்பது அண்ணன் தம்பிக்குள்ள தான் எதிரும் புதிருமா இருக்கும். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி என்பதை விட இந்த திரைப்படத்தில் அம்பிகா மற்றும் குஷ்பு போன்ற நிறைய ரசிகர்கள் நடிச்சிருப்பாங்க. கேப்டனுக்கு இரட்டை ஜோடிகள் நடித்த ஒரு கதாபாத்திரம் என்பது இந்த திரைப்படத்தை குறிப்பிடத்தக்கலாம். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா இல்லை எங்கள் அம்மான்னு சொல்லி பெரிய கிரௌண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியில் பெரிய சண்டை நடக்கும். 2 பேரும் பார்த்தீங்கன்னா அடித்து உருளுவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இந்த திரைப்படமும் இருக்கும். 2 கேப்டனும் நடிக்கிற சீனை பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டுன்னு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 5.5 கிட்ட வரும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட ஃபைட் இருக்கும். பிரமாதமாக 2 பேரும் சிலம்பு சண்டையும் சரி, 2 பேரும் முட்டி மோதிக்கிற சீனு சிம்மாசனத்தில் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் தான் ஓடி இருக்கு. ஆனால் அந்த திரைப்படமும் தோல்வியாக தான் அமைஞ்சது. அந்த அளவுக்கு ஒன்றும் கை கொடுக்கல சிம்மாசன திரைப்படம். 3 வேடத்தில் கேப்டன் முதல் முதலையாக நடித்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் தந்தை, அடுத்தது பார்த்தீங்கன்னா மகன், 2 பேர். ஒன்று வந்து சின்னவங்களுக்கு பிறந்தவங்க, இன்னொன்று வந்து பெரியவங்க, சின்னம்மா பெரியம்மாங்கிற மாதிரி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜ் தான். எதிரும் புதிருமாக வேற லெவலில் உள்ள படம். அடுத்த திரைப்படமாக பேரரசு 2006ஆம் ஆண்டு வெளிவந்தது. உதயன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்துக்கு பிரவீன்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். காசிக்கு போவாங்க 2 பேருமே. காசிக்கு போகையில் ஒருத்தர் தொலைஞ்சிருவார். தொலைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சரத்பாபு அவர் மற்றும் அவங்ககிட்டலாம் ஒருத்தர் இருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் என்ன ஒரு கதைகள்னா இவர் பண்ணுற தப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே அலைவார். ஒரு டயத்தில் பார்த்துருவார் இவர் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. தன்னே போல இருக்க காசி விஸ்வநாதன் பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் ஒரு டயத்தில் ஃபைட் சீன் வரும். அவர் பண்ண தப்புக்கு இங்கே தான் இருக்காருன்னு உடனே அந்த இடத்துல அந்த தீ ஃபைட்டை பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும். இருவருக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷங்கள் அந்த ஃபைட் சீன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைட் சீனு வேறு லெவலில் அந்த அளவுக்கு ஃபைட் சீன் 2 பேரும் போடுவாங்க. பேரரசு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2006 சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், ஒரு வெற்றி திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தை அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக செதுக்கியிருப்பார் உதயன் அவர்கள். பேரரசு திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பல முறை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை எத்தனை முறை ரிலீஸ் பண்ணாலும் அந்த பேரரசோட அந்த ஃபைட் சீனை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப துல்லியமாக பிடிக்கும். அந்த தீயை வச்சு ஃபைட் பண்ணுற சீனு. இந்த படமும் ஒரு ஹிட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் எதிரும் புதிருமாக நடித்த திரைப்படங்களை குறிப்பாக நம்ம ஒரு 6 திரைப்படங்களை பார்த்தோம். அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று பார்த்தோம். இரட்டை வேடங்களை பெரும்பாலும் கேப்டன் விஜயகாந்த் ஓரளவு ஆவரேஜாக இருந்தாலும் இந்த திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் என்று பார்த்தோம்.